மாமன்னன் படம் மூலியமா கம்பேக் கொடுத்திருக்காரா வடிவேலு அப்படின்னு பார்த்தா திரும்ப கோபேக் மோடுக்கே போயிட்டாரோ அப்படின்னு பலரையும் சந்தேகப்பட வச்சிருக்கு. சமீபத்துல இவர் பேசிய அரசியல் பேச்சு பலரையுமே முகசுளிக்க வச்சிருச்சு. இவரு கொஞ்சமாவது பக்குவப்பட்டிருப்பாரு அப்படின்னு பார்த்தா எனக்காடா எண்டு கார்டு போடுறீங்க, எனக்கு எண்டே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பழைய வடிவேல் தாண்டா அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு. வைகை புயலா இருந்த வடிவேல பேசஞ்சர் ட்ரெயினா மாத்தினது அவரோட கடந்த கால அரசியல் நகர்வுகள் தான். நம்ம எல்லாருமே தெரிஞ்ச விஷயம் தான். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இவர் எடுத்த அரசியல் நிலைப்பாடு தான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை கொடுத்துச்சு. அது யதார்த்தமா நடந்ததா பிளான் பண்ணி நடந்ததான்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனா உண்மையிலேயே நீங்க பாத்தீங்க அப்படின்னா அன்னைக்கு இருந்த திமுக அரசுக்கு எதிராக மக்கள் எல்லாருமே கொந்தளிச்சிட்டு இருந்த நேரத்துல இவர் டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணாரு. அந்த நேரத்துல திரு விஜயகாந்த் அவர்களை கடுமையா வசைவாடி கூட இவர் பிரச்சாரம் செஞ்சாரு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாண்டு காலம் அவரால் சினிமாக்குள்ள கால் பதிக்கவே முடியல. அவர் எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் கூட அவர் நடிச்ச ஒரு சில படங்களும் பெரிய அளவுல வரவேற்பு கொடுக்கல. என்ன காரணம்னா அவர் பேசின பேச்சை மக்கள் யாருமே விரும்பல, ரசிக்கல. அவரோட நிலைப்பாடு உட்பட மக்கள் எல்லாருமே எதிர்த்து கடுமையா விமர்சனம் பண்ணாங்க. சரி, வடிவேலு அவர்கள் எப்படியாவது திரும்ப வந்து ஒரு கம்பேக் கொடுத்துறாரு அப்படின்னு நம்ம பார்த்தப்போ மாமன்னன் ஒரு படத்துல ஒரு மிகப்பெரிய கதாபாத்திரத்தை அவ்வளவு அழகா பிளே பண்ணியிருந்தாரு. இப்படியெல்லாம் வடிவேல் நடிப்பாரா அப்படின்னு நம்ம எல்லாருமே யோசிக்க வச்சிருந்தாரு. இப்படியே அவரோட சினிமா டிராவல்ல தான் இருப்பார் அப்படின்னு பார்த்தா சமீபத்துல ஒரு அரசியல் மேடையில அவர் பங்கேற்றிருக்காரு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட பிறந்தநாள் விழா அப்படின்னு சொல்லி அமைச்சர் திரு சேகர் பாபு ஒரு விழா நடத்துறாரு. அந்த விழால வடிவேல் அவர்கள் என்ன பேசினார் அப்படின்றது கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. பாராட்டுற என்ற பேர்ல ஒரு படி மேலே இருப்பு என்ன சொல்றாரு, உணர்ச்சி வசப்பட்டு, ஐயா தமிழ் மொழியை காப்பாத்த இவரை விட்டா யாருமே கிடையாது, இவரை விட்டுட்டா தமிழ் மொழி அழிஞ்சிரும் அப்படின்றாரு. அப்ப இதுக்கு முன்னாடி இருந்த ஐயா பாரதியார், பாரதிதாசன், திருவள்ளுவர் இவங்கெல்லாம் தமிழ் மொழியை காப்பாற்றவே இல்லையா? அன்னைக்கு இருந்தது தமிழ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம தமிழ் மொழிக்கு எத்தனையோ பேர் உயிரை கொடுத்து அத்தனை பேர் உயிர் தியாகம் செஞ்சு இன்னைக்கு இந்த மொழியை இந்த அளவுக்கு காப்பாத்தி கொண்டு வந்திருக்காங்க. நீங்க ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நீங்க பாராட்டலாம், உங்களுக்கு தார்மீக உரிமை இருக்கு. ஆனா அது என்ன மாதிரி பேசுறோன்றது இருக்குல்ல. அது மட்டும் இல்லாம ஹிந்தியை வந்து திணிக்கிறாங்க, தயவு செஞ்சு திணிக்காதீங்க, எந்த ஒரு விஷயத்தையும் திணிக்காதீங்க அப்படின்றாரு. அதுக்கு ஒரு உதாரணம்லாம் சொல்றாரு. காக்கா வந்து அது மொழியில பேசும், கோழி வந்து அது மொழியில பேசும், நாய் வந்து அது மொழியில பேசும், அது போல நாங்களும் எங்க தாய்மொழியில பேசுறோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை, நாங்க எதையும் கத்துக்க மாட்டோம்னு சொல்லல, ஆனா தயவு செஞ்சு திணிக்காதீங்க அப்படிங்கிறாரு. நல்ல விஷயம், எதையுமே திணிக்காதீங்க அப்படின்னு சொல்றீங்க. ஹிந்தியை திணிக்க கூடாது, அதுல உங்களோட நிலைப்பாடு இது. அப்ப பரந்தூர் விமான நிலையத்துல உங்களோட நிலைப்பாடு என்ன? ஹைட்ரோ கார்பன் திட்டத்துல உங்க நிலைப்பாடு என்ன? மக்களுக்கு எவ்வளவோ திட்டங்கள் திணிக்கப்படுதே, சேலம் எட்டு வழிச்சாலையில உங்க நிலைப்பாடு என்ன? அதை பத்தி எல்லாம் நீங்க பேசுவீங்களா? அதை பத்தி எதுவுமே பேசாம இன்னொரு ஒரு விஷயம் பயங்கரமா நமக்குலாம் தலை சுத்துற அளவுக்கு ஒரு விஷயத்த சொல்றாரு. முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்தா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. காலையில பார்த்தா அங்க இருக்காரு, மதியம் பார்த்தா இங்க இருக்காரு, ஓடிக்கிட்டே இருக்காரு, உழைச்சுக்கிட்டே இருக்காரு. நீங்க சொல்றதை பார்த்தா ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த பதவி மேல ஆசையே இல்லாத மாதிரியும் விருப்பமே இல்லாத மாதிரியும் மக்கள் எல்லாருமே ரொம்ப வற்புறுத்தி அவரை நீங்க தான் எங்களை ஆளணும்னு கொண்டு போய் உட்கார வச்சு அவரை வேலை வாங்குற மாதிரில பேசுறீங்க.
அவரோட வேலைங்க அது. ஒரு முதலமைச்சர்னா யாரு? நாட்டின் அமைச்சர்களில் முதன்மை அமைச்சர் அவர் தானே. நடைப்பயணம் போனாரு, ஊர் ஊரா போய் மக்களை சந்திச்சாரு, பிரச்சாரம் பண்ணாரு. இந்த அரியணை ஏறணும்னு சொல்லிட்டு தானே அவர் உயிரை கொடுத்து பாடுபட்டாரு. அப்புறம் அதை வந்து நீங்க சொல்றீங்க எவ்வளவோ வந்து கஷ்டங்களை தாண்டிட்டு அவர் உழைக்கிறாரு. உழைக்கிறது தாங்க முதலமைச்சருடைய வேலை. அது இந்த முதலமைச்சர் இல்லை, எந்த முதலமைச்சரும் உழைக்கணும். அவர் வந்து சரியாவே தூங்குறது இல்ல, அவரோட உடலெல்லாம் பாத்துக்கிறது இல்லை அப்படின்றீங்க. உங்க அக்கறையை காட்டலாம், ஆனா அதுக்காக அவர் செய்யக்கூடிய வேலை வந்து அவர் ஏதோ மிகப்பெரிய ஒரு கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருந்த மாதிரியும் அந்த வேலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு சமூக சேவை செய்ய வச்ச மாதிரியும் நீங்க பேசிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம ஐயா ஸ்டாலின் மேல அவ்வளவு விமர்சனங்கள் வைக்கிறாங்க, போடுற பால் எல்லாம் சிக்ஸ் அடிக்கிறாரு அப்படின்றீங்க. விமர்சனங்கள் வரதாங்க செய்யும். என்னைக்கு ஒருத்தர் பொது வாழ்க்கையில வர்றாரோ அவர் விமர்சனங்களை கடந்து போகவே முடியாது. இந்த விமர்சனங்களை எல்லாம் எதிர்கொள்றதெல்லாம் பெரிய விஷயமா இவர் எடுத்து சொல்றாரு. ஐயா வடிவேலு அவர்களுக்கு நாம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்க மேல மக்கள் அவ்வளவு அன்பு வச்சிருக்காங்க, அவ்வளவு ரசிக்கிறாங்க, அவ்வளவு நேசிக்கிறாங்க. அவங்க எப்போ உங்க மேல ஒரு கடுமையான ஸ்டாண்ட் எடுத்தாங்க மக்கள் அப்படின்னா, நீங்க என்னைக்கு போய் அரசியல்ல பிரச்சாரம்ன்ற பேர்ல ஒரு சில முகம் சுளிக்கக்கூடிய விஷயத்த பண்ணீங்களோ அப்பதான் மக்கள் வந்து உங்களை ரசிக்கிறதை நிறுத்தினாங்க. நீங்க விட்டுட்டு போனீங்க பாத்தீங்களா ஒரு லெகசிய, அதை இன்ன வரைக்கும் யாருமே ஃபில் பண்ணல. அதுதான் உங்களோட பிளஸ். உங்களோட டேலண்ட் என்ன, உங்க ஸ்ட்ரென்த் என்ன, உங்களுடைய அனுபவம் என்னன்றதை நீங்க இன்னும் உணரல. உங்க வயசு என்ன, இன்னைக்கு இருக்கக்கூடிய திரு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வயசு என்ன? நீங்க சொல்றீங்க உதய் சார் உதய் சார்ன்றீங்க, தம்பின்னு சொல்லலாம். ஏன்னா உங்க வயசு என்ன, உங்க அனுபவம் என்ன, நீங்க எப்பேற்பட்ட ஜாம்பவான்களோட நடிச்சிருக்கீங்க. உண்மையிலே சொல்றோம், தமிழ் சினிமாவில ஐயா கமலஹாசனுக்கு பிறகு உடல் மொழியை காமிச்சு முகத்துல பாவனைகளை காமிச்சு மக்களை எளிதா கவரக்கூடிய ஒரு நடிகர் அப்படின்னா அது திரு வடிவேலு அவர்கள் தான். இதை யாராலையும் மறுக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு நடிகர் ஒரு தவறான முடிவால தான் இந்த இடத்துக்கு வந்து நிக்கிறாரு. இப்ப மீண்டும் அதே தவறை செய்யும் போது மக்கள் எப்படி உங்களை திரும்ப ஏத்துக்குவாங்க? நீங்க பேசுனது மக்கள் ஏத்துக்கிட்டாங்களா இல்லைங்கயா அப்படின்றத பல சேனல்ஸ்ல நீங்க பேசின வீடியோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல போய் பாருங்க, ஒரு கமெண்ட் கூட உங்களுக்கு ஃபேவரா வரல. எல்லாருமே உங்களை திட்டியும் கழுவியும் தான் ஊத்திருக்காங்க. காரணம் என்ன? அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தலையிடாதீங்க, உங்களுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை, நீங்க ஒரு கலைஞன், நடிகன் கூட கிடையாது, நீங்க கலைஞன், ஒரு நல்ல கலைஞன். அப்போ தொடர்ச்சியா மக்களை மகிழ்விக்கக்கூடிய வேலையை மட்டும் நீங்க செஞ்சா போதும். நீங்க ஏன் உங்களையே நீங்க போய் தேவையில்லாம தண்டவாளத்துல தலையை வச்சு படுக்கிறீங்க? ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயத்த வடிவேலு அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு ஷேர் பண்ணிடுறாரு. என்னன்னா, என் ஊர்ல வந்து ஒரு கோயில் இடம் இருந்தது, ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர் இடம் இருந்தது. அந்த இடத்த ஆட்டையை போட்டாங்க, திருடிட்டாங்க, அதை வந்து என்னால மீட்க முடியல. நான் வந்து ஐயா சேகர் பாபு அவர்களுக்கு ஒரே ஒரு ஃபோன் தான் போட்டேன், அண்ணே இப்படி ஒரு பிரச்சனைனே அப்படின்னு. அப்படியா, டாக்குமெண்ட் இருக்கா, உடனே எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொன்னாரு. சொல்லி அடுத்த நாள் காலையில இந்த இடத்த மீட்டு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்றீங்க. உண்மையிலே சந்தோஷம் தான். கோயில் நிலத்தை யார் அபகரிச்சாலும் அது தவறு தான், அதை மீட்டு கொடுத்தான்றது சந்தோஷம் தான். ஆனா நீங்க அவங்களை ஆக்சஸ் பண்ணக்கூடிய இடத்துல பக்கத்துல இருக்கீங்க. இதே விஷயம் ஒரு சாமானியனுக்கு கிடைச்சிருக்குமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா நான் உடனே போன் போட்டேன், அது ரொம்ப பெருமையா சொல்றாரு, எனக்கு உடனே நடத்தி கொடுத்துட்டாங்க அப்படின்னு.
ஆனா இப்ப சாமானியனுக்கோ இல்ல கடைக்கோடி ஒரு மனிதனுக்கோ இதே போல அவனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல்ல ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு இன்ஸ்பெக்டர் நம்ம பார்க்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அப்ப இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, பவர்ஃபுல்லான பர்சன் கூட பக்கத்துல இருக்கிறது எனக்கு சேஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு கட்சிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாரு. அந்த வேலையை ஐயா செய்யவே கூடாது. அது மட்டும் இல்லாம இவர் தெரிஞ்சு பண்றாரா தெரியாம பண்றாரான்னு தெரியல, எப்பெல்லாம் மக்கள் வந்து கடும் அதிருப்தி, ஒரு ஆட்சியின் மேல கடும் அதிருப்தியில இருக்காங்களோ அப்பெல்லாம் போய் இவர் அந்த கட்சிக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கிறாரு. இதே தவறு தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பண்ணாரு. இப்ப மறுபடியும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயும் அதே தவறு பண்றாரு. நம்ம மீண்டும் ஒரு கேள்வி கேட்கிறோம், எவ்வளவோ திட்டங்கள் மக்கள் மேல திணிக்கப்படுது, ஹிந்தியை மட்டும் திணிக்கிறது இல்ல, மக்கள் மேல எவ்வளவோ திட்டங்கள் திணிக்கப்படுது, அது மாநில அரசாலையும் கூட செய்யப்படுது. அதுல உங்க நிலைப்பாடு என்ன? இதை பத்திலாம் நீங்க வெளிப்படையா பேசுவீங்களா? உங்களை காப்பாத்திக்கிறதுக்காக, உங்களுடைய வாய்ப்புக்காக நீங்க வாய்ப்பே தேட தேவையில்ல. உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய அனுபவத்துக்கும் நீங்க யார்கிட்டயும் போய் வாய்ப்புக்கு நிக்க தேவையில்ல. நீங்க சரியா நேர்மையா வேலை செஞ்சீங்க அப்படின்னாலே உங்களை வாய்ப்புகள் தேடி வரும். இறுதியான நம்மளுடைய விருப்பமும் கருத்து என்ன அப்படின்னா, ஐயா வடிவேல் போல ஒரு சிறந்த கலைஞன், ஒரு நகைச்சுவை கலைஞன், எப்படி உணவே மருந்து அப்படின்னு சொல்லுவோமோ அது போல வடிவேலே மருந்து. பல குடும்பங்கள்ல வலியும் வேதனையும் துன்பத்தையும் தொடக்கக்கூடிய ஒரு இடத்துலதான் ஐயா வடிவேல் இருக்காரு. அவர் விட்டு அந்த லெகசியை திரும்ப அவரால் கண்டினியூ பண்ண முடியும், அவரால் ஃபில் பண்ண முடியும். எனவே திரு வடிவேல் அவர்களை மீண்டும் ஒரு கலைஞனாக பார்க்க அனைவரும் விருப்பப்படுகின்றோம். நன்றி.